ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் ஒரு எட்டரை மணி எட்டரை ஒம்பது மணி போல் தான் நாங்கள் வந்து மேட்டுப்பாளையம் வந்து சேர்ந்தோம் பார்த்துருங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆட்டோவில் இருந்துங்க. உள் சைடு வரணும், வந்தால் தான் அண்ணன் வீட்டுக்கு போக முடியும். அப்போ நாங்கள் ஆட்டோவில் ஏறிட்டோம் வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்போ தான் சரி வந்ததான் வந்துட்டோம், இங்கேருந்து மீனும் இறச்சியும் வாங்கிட்டு போயிடுவோம், ஏன்னா இல்லைன்னா வீட்டுக்கு போய்ட்டு திரும்ப ஒருக்கா வாங்குறதுக்கு இங்கே தான் வரணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னனால நேராக நாங்கள் மீன் கடைக்கே போயிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மீன் கடையில் கால் வச்சாச்சு. அங்கே பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய மீன் அப்படி வரிசை அடுக்கி வச்சிருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே நம்ம வாங்கி கொடுக்க எந்த மீன் வேணுமோ விலை போட்டோன்னா அங்கே பின்னாடி அழகாக வெட்டி வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி தந்துடுறாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இறைச்சி கடை இருக்குது, ஆட்டிறைச்சி கோழி இறைச்சி எல்லாமே இருந்துச்சு பார்த்துடுங்க. நாங்கள் வந்து கண்ணங்குளிசால ஒரு அரை கிலோ வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு கிலோ கோழி இறைச்சி வாங்கினோம். போதும், கோழி இறைச்சி காலையில் டிஃபனுக்கு இட்லிக்கு சாப்பிட்லாம்னு சொல்லி சொன்னாங்களே. அப்புறம் கண்ணங்குளிசால கறி வைக்கிறதுக்கு தான் வந்தது வாங்கிட்டு போனோம். ஆனால் எனக்கு காலையில் மீன் கடையை பார்த்தது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் உண்மையிலே நினைச்சே பார்க்கல மேட்டுப்பாளையம் வந்து அங்கே உள்ள ஒரு மீன் கடைக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு. ஹாப்பியோ ஹாப்பி.